வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான்காம் அதிபதியின் சிறப்பு. நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு லக்னத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் விருச்சிக லக்னத்துக்கு நான்காம் அதிபதி எங்கிருந்தால் சிறப்பு என்ற அடிப்படையில் பார்க்கலாம். இந்த நான்காம் இடம் எதை குறிக்குதுன்னா, உயர்ந்த வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், தாயார் சுகம், தன் சுகம், கல்வி ஸ்தானம். உயர்ந்த கல்வி படிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அடையிறோமா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது இந்த நான்காம் இடம். அதனால் நான்காம் அதிபதி உங்களுடைய லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு நான்காம் அதிபதியாக சனி பகவான் வருவார். சனி பகவான் அவர் உங்கள் லக்னத்தில் இருக்கும்போது அவ்வளோ பெரிய விசேஷத்தை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா உங்களுக்கு மார்காதிபதியாக செயல்படுவார். அவர் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கணும். சுக்கிரனோட புதனோட சேர்ந்து இருக்கும்போது சிறப்பான ஒரு நற்பலனை ஏற்படுத்துவார். குருவால் பார்க்கப்படணும். நேராக ஐந்தாம் பார்வையாகவோ அல்லது ஒன்பதாவது பார்வையாகவோ பார்க்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த விருச்சிக லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கார், சுக்கிரனும் சேர்ந்துருக்காரு, புதனும் சேர்ந்துருக்காரு. மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். நீடித்த ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரராக இருப்பீங்க. அது மூலிமா ஒரு முயற்சினால் மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. நல்ல தாய் வழி தகப்பன் வழி சொத்து மூலிமா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த தனுசு சுபரோட வீடு, அதனால் மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். நேராக இவங்க உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்ப்பாங்க. தொலை தூரத்தில் போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. தாயார் நீடித்த வருமானம் இருக்கும் உங்களுக்கு. அது மூலிமா ஒரு வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி மகரத்தில் இந்த மகரம் உங்களுக்கு மூன்றாம் இடமாக வரும். அங்கே சனி பகவான் ஆட்சி அடைவார். சுக்கிரன் நட்பு ஸ்தானத்தில் வருவார், புதனும் நட்பு ஸ்தானத்தில் வருவார். முயற்சினால் மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. முயற்சி மூலிமா மிகப்பெரிய புகழடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். உயர்ந்த கல்வி படிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சிறப்பாக ஆதிபத்தியம் செயல்படும். அதே மாதிரி நான்காம் இடம், இந்த நான்காம் இடத்துலேயே சனி பகவான் ஆட்சி அடைவார். அதே மாதிரி யோகாதிபதிகள் அந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். உயர்ந்த கல்வி படிக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் போய் நீடித்து புகழடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அங்கே போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். பூர்வீகத்தில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வீடு, வண்டி, வாகனத்தை வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி 5ஆம் இடம் இந்த மீனத்தில் இவங்க 3 பேரும் சேர்ந்துருக்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. பூர்வீக சொத்து மூலியமாக உங்களுக்கு சிறப்பாக அது செயல்படும். தகப்பன் மூலியமாக மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பீங்க. அது மூலியமாக புகழடைந்த ஒரு வீடு, வண்டி, வாகனம் வந்து உங்களுக்கு இருக்கும். உயர்ந்த படிக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி 6ஆம் இடம் இந்த மேசத்தில் வந்து இவங்க சேரக்கூடாது. ஆதிபத்தியம் வந்து சிறப்பாக செயல்படாது. அதே மாதிரி 7ஆம் இடம் இந்த ரிஷபத்தில் இருந்து பார்க்கும்போது சிறப்பாக உங்களுக்கு செயல்படும். 7ஆம் இடத்துல அமையும் போது மனைவி மூலியமாக மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பீங்க. மனைவி வந்ததுக்கப்புறம் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அது மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. உயர்ந்த வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி மிதுனத்தில் அது வந்து உங்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடமாக வரும். ஆதிபத்தியம் வந்து சிறப்பாக செயல்படாது. எதுலேயுமே ஒரு கண்டம், வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தடங்கள் ஏற்படும், சரிவை ஏற்படுத்திடும். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய முடியாத ஒரு துர்பாக்கிய நிலைமையாக உங்களுக்கு ஏற்படுத்திடும். தசா புக்தி வலுத்து இருக்கும்போது அதுவும் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். ஒரு சிரமத்தினால நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். தசா புக்தி நம்மளுக்கு கை கொடுக்கலைன்னா உங்களுக்கு யோகங்கள் சிறப்பாக செயல்படாது. அதே மாதிரி பாக்கியஸ்தானம் இந்த கடகத்தில் வந்து சேர்ந்துருக்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். நேராக வந்து உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்ப்பாங்க. முயற்சினால் மிகப்பெரிய ஆதாயத்தை அடைவீங்க. தகப்பன் மூலிமா மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. நல்ல உயர்ந்த படிப்பு படிக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படும். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். வீடு, வண்டி, வாகனத்தை வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி இந்த 10ஆம் இடம் சிம்மத்தில் வந்து சேர்ந்துருக்கும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. தகப்பன் மூலியமாக மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நேராக 4ஆம் இடத்தை பார்க்குறனால தாயாரே வந்து அதிகார பதவியில் இருப்பார். அது மூலியமாக மிகப்பெரிய புகழடைஞ்சு உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். தொலைதூரத்தில் போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை வந்து உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி கன்னிமனை அது வந்து லாபஸ்தானமாக மாறும். சிறப்பாக ஆதிபத்தியம் வந்து உங்களுக்கு செயல்படும். நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். தொட்டதெல்லாம் தாயமாக மாறும். மிகப்பெரிய வீடு, வண்டி, வாகனத்துக்கு சொந்தக்காரராக இருப்பீங்க. அதே மாதிரி துலாத்தில் இது வந்து லக்னத்துக்கு 12ஆம் இடமாக வரும். மறைவு ஸ்தானமாக வரும். ஆதிபத்தியம் வந்து சிறப்பாக செயல்படாது. உங்களுக்கு ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அல்லது வந்து தாயாரை பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்திடும். நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகனத்துக்கு வந்து நீங்கள் செலவு பண்ண ரொம்ப செலவு பண்ணி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்தி அது வந்து ஒரு பொருளாதாரத்தை ஒரு சிக்கலை ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு ஆதிபத்தியம் சிறப்பாக செயல்படாது. 12ஆம் இடத்துல மறையும் போது, யோகாதிபதிகள் 12 மறையும் போது ஆதிபத்தியம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படாது என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.